ராணிப்பேட்டை மாவட்டம் ஸ்ரீ ஐயப்பன் பக்தர்கள் யாக சங்கத்தினர் சங்கத் தலைவர் ஜெயசீலன் தலைமையில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் சமீபத்தில் திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் நீலம் பண்பாட்டு மையத்தில் ஏற்பாடு செய்திருந்த மார்கழியில் மக்கள் இசை என்ற மேடை நிகழ்ச்சியில் கானா பாடகி இசைவாணி என்பவர் சில மாதங்களுக்கு முன்பு இந்துக்களின் புனித கடவுளான ஸ்ரீ ஐயப்பனை பற்றி இழிவாக பாடியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்துக்களின் மனம் புண்படும்படியும் மத கலவரத்தை தூண்டும்படியும் உள்ளது. ஐயப்ப பக்தர்களுக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளது.
நமது தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பன் அவர்களை இழிவாக பாடல் பாடிய இசைவாணி அவர்களையும் அவருக்கு உறுதுணையாக இருந்த ப. ரஞ்சித் அவர்களையும் கண்டித்து இங்கு மாவட்ட காவல் நிலையம், மாவட்ட காவல்துறை அலுவலகத்திற்கு மனு அளிக்கப்பட்டது. அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது ஸ்ரீ ஐயப்ப யாக சங்கம ட்ரஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் உள்ளது. இதை அனைவரும் தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ. குமரேசன், மாவட்ட செயலாளர், ஸ்ரீ ஐயப்ப யாக சங்கம ட்ரஸ்ட், ராணிப்பேட்டை மாவட்டம்.